அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 20 வரை, ஆகஸ்ட் 20 2025 வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா 90%க்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் 1-2 பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். 75-80% மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் 20-25% தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பக்குவமாக நடந்து பாதகம் தவிர்க்கவும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். பக்குவமாக நடந்து பாதகம் தவிர்க்கவும். ஆக பாதகம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பக்குவமாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சூழலுக்கு ஏற்றபடி ஏமாறாதபடி, இழப்புகளை சந்திக்காதபடி, முறிவு பிரிவை ஏற்படுத்தாதபடி, எந்தவித கெடுதல்கள் கெட்டது நம்மள்கிட்ட வராதபடி எப்படி பக்குவமாக நடந்துக்கணுமோ, ஏற வேண்டிய இடத்துல ஏறணும், இறங்க வேண்டிய இடத்துல இறங்கணும். அதுதான் பக்குவமாக நடந்துக்கிறது. ஒரே எதிரியாக இறங்கிறது, ஒரே எதிரியாக ஏறுறது தப்பு. அதனால தான் உங்களுக்கு பக்குவமாக நடக்கணும். அந்த பக்குவமாக நடக்கிறதுக்கும் தியானம்தான் பயன்படும். ஏன்னா வெளியில் ஏறுவீங்க, கோவப்படுவீங்க, சண்டை போடுவீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சமநிலையில் இருப்பீங்க மெடிடேட் பண்ணால். இல்லாட்டி கோபமாகவே மாறி பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி, சிக்கலை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்தில் ராகு இருக்கார், 7ல் கேது இருக்கார். கேது மட்டுமல்ல, செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். அப்போ மற்றவங்க வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள், மற்றவங்களை நினச்சி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி குழப்பம், பயங்கரமாக ஒரு சிக்கல்கள், அவங்கள நினச்சி பயப்படுறது, இதெல்லாம் நடக்கும். இது கடுமையான சர்ப்ப தோஷம் ஆஸ் வெல் அஸ் செவ்வாய் தோஷம். நீங்களே யோசிப்பீங்க, எனக்குன்னே வந்து சேர்றான் பாருங்க. இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிறான் பாருங்க, எனக்குன்னே பெற்று போட்டிருக்காங்களடா உங்களோட ஆயி அப்பன்னு ஏதோ சம்திங் சொல்லுவோம். அந்த மாதிரி உங்கள்கிட்ட வரக்கூடிய ஆளுங்க அப்படி டென்ஷன் ஆவாங்க, டென்ஷனை ஏற்றுற மாதிரி ஆவாங்க, உங்களையும் வெறுப்பேற்றி விட்டுருவாங்க. அதற்கு இந்த 7ல் ஒரு செவ்வாய் இருக்கிறது ஆபத்து. 2 செவ்வாய், that is நிழல் செவ்வாயான கேதுவும் அங்கே இருக்கிறார். அதனால முறிவு, பிரிவு, சிக்கல்கள் இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி ஆகும். சரி, அதெல்லாம் வெயிட்டாக இருக்காரா உங்கள் லக்னாதிபதி, அதை எதிர்நோக்கிறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னா அவரும் 2ஆம் இடத்துல இருக்கிறது சுமாரான அமைப்பு. மேலும் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். ஸோ வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்குன்னு இருக்க. அதனால தான் பக்குவமாக நடந்து பாதகம் தவிர்க்குமோங்கிற தலைப்பு போட்டேன். ஏன்னா ராகு கேது மட்டுமல்ல, லக்னாதிபதியான சனி பகவானே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து 2ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று போயிருக்கார். இதில் பெரிய திருப்தி சந்தோஷம் கிடைக்கும்னு நினச்சி செய்வீங்க, அது மாறாக நடக்கும். இதில் பெரிய அளவுக்கு வருமானம் வரும்னு நினச்சி செய்வீங்க, அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகும். நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதனால் தயவு செய்து மெடிடேட் பண்ணிக்கணும். அண்ட் 5ல் உள்ள குரு மிகப்பெரிய பூர்வ பாக்கியம், அந்த புகழ் மரியாதையை, பயங்கர லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களையும் ஒரு தேற்றுவார். இந்த பக்குவமாக நடக்கிறதுக்கு அவரும் உதவி செய்வார். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதான் அந்த குருவோட அருள் கிடைக்கும், இல்லாட்டி வம்பு. இந்த சுக்கிரனும் 4, 9 குறைய அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அவர் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கிறது அது கொஞ்சம் சுமார். அவன் போய் 5ஆம் இடத்துல உட்காருவான். எப்போ? மேட்டர் ஆஃப் 6 டேஸ்லேயே. 20ஆம் தேதியிலேருந்து பலன் சொல்கிறேன்னா 26/7/2025 அன்று 5ஆம் இடம் போவார். அப்போ பாதகமாக உங்கள் புத்திகள் வேலை பார்க்கும். இந்த குரு நன்மையை செய்யறத கெடுத்துக்கிற மாதிரி பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதனால தான் பாதகம் தவிர்க்கவும்ட்ட. 5ஆம் இடத்துல இருக்கக்கோள் நல்லது தான் செய்யும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்லது செய்யும். மெடிடேட் பண்ணல அப்படின்னா குதர்க்கமாக யோசித்து குரு பகவான் கொடுக்கக்கூடிய அந்த புகழ், மரியாதை, லாபம் நல்லதை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப, பாதகாதிபதி 5ல் இருக்கிறப்ப உங்கள் புத்தியை வச்சுக்கிட்டு அட்டமண்ட்டாக பிஹேவ் பண்ணீங்கன்னு வச்சுக்க, எப்படி தான். ஏன்னா அவர் அசுர குரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். அதில் ஒவ்வொரு திமிரா கான்ஃபிடென்ட்டாக அது இப்படி தான் அப்படி தான்ட்டு ஆகும்னு பண்ணீங்கன்னா வம்பு. அதுக்காக தான் பக்குவமாக நடக்கணும்னு சொல்லியிருக்கேன். அண்டு உங்களுக்கு 3, 10 கூடிய அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறது, மற்றவங்க சூழல் வழியாக டென்ஷன் வந்தாலும் ஓரளவு காரியம் நடக்கும்.
ஆனால் அவர் 29/7/2025க்கு அப்புறம் 8ஆம் இடத்துல போய் மறையிறார். அப்போ வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், முயற்சிகளில் ஒரு தடுமாற்றங்கள் அண்டு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத நிலைமை வரும். ஆக மாற்றமும் தடுமாற்றமும் 29/7/2025க்கு அப்புறம் நடக்கும். அதனால தான் பக்குவமா திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏற வேண்டிய இடத்துல ஏறணும். பக்குவமாக நடந்துக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே சொன்னதை பார்த்துக்கணும். அண்ட் சூரியனும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ட்ல மற்றவங்கள்ட்ட பகை, விரோதம், பிரச்சனை வர்ற மாதிரி, கடனில் மாட்டிக்கிற மாதிரி, கடன் கிடைக்குதுன்னு ஓவராக கடனை வாங்கி மாட்டிக்கிற மாதிரிலாம் சூழலை கொடுப்பார். கிட்டத்தட்ட 17/8/2025 வரைக்குமே 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அளவோட பெரியவங்கள்ட்ட வச்சுக்கணும். காசு கிடைக்குது, மரியாதை கிடைக்குதுன்னு உங்களை இழந்துடக்கூடாது. இல்லாட்டி சிக்கல் வரும், பாதகம் வரும். இப்போதைக்கு வாங்கிடுவீங்க, திரும்ப அடைக்க முடியாது. காசு இருக்குன்னு செலவும் பண்ணிடுவீங்க, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவீங்க. அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பலிதமாகுமா, நல்லதை கொடுக்குமாங்கிறது ஒரு சந்தேகமாக மாறிடும். ஸோ இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட பாதச்சனியில் இருந்தாலும் அவர் இப்போ கொஞ்சம் லீவ் விட்டுருக்கார். சனி பகவான் வக்ரம் பெற்று போய், அதனால கொஞ்சம் செலவு இதில் உங்களுக்கு சிக்கனம் வரும், ஒரு தெளிவு கிடைக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கான வேலைகளை பண்ணுவீங்க. அதனால நல்ல மெடிடேட் பண்ணிக்கிங்க, தானாக பக்குவம் வரும், உள்ளுணர்வு சொல்லும். வெளியில் ஈகோவாக நம்ம பிஹேவ் பண்ணுறப்ப தான் தப்பாக செஞ்சிருவோம். அந்த ஆணவம், அகங்காரம், அந்த ஈகோ தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கும். அந்த டயத்தில் பக்குவமாக நடந்துக்கிற மாதிரி வந்துடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எங்கே ஏறணும், கோவப்படணுமோ அதை அழகாக பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ளே பார்த்துக்கிட்டே செய்வீங்க, உங்களையே ரசிப்பீங்க. அங்கே கோவப்பட்டு திட்டிட்டு இந்தாண்ட லைட்டாக உள்ளுக்குள்ளே சிரிப்பீங்க. இப்படி தான் பேச வேண்டியிருக்கு, காரியம் முடிய, இல்லாட்டி ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பண்ணுவீங்க. இது சூப்பராக இருக்கும். 17/8க்கு அப்புறம் சூரியன் அங்கே வர்றப்ப மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். இருந்தாலும் ஒரு எரிச்சல், அவங்க நன்மைகள் செய்வாங்க, ஒரு டென்ஷனோட கிடைக்கிற மாதிரி, மரியாதை போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கிற மாதிரி அப்படி இருக்கும். அதனால தான் பக்குவமாக நடந்துக்கங்க, உணர்ச்சி வசப்பட்டு உங்களை வெளிப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற. ஏன்னா மேஜர் கோள்கள்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்குது. குரு பகவான் மட்டுமே மிக சிறப்பான பலன்களை கொடுத்து உங்களுக்கு தன லாபங்களை அள்ளி கொடுப்பார். அது பக்குவமாக நடந்தால் தான் கிடைக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணியே தீரணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.